ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சகராசி கேட்டை நட்சத்திரம் நிச்சயம் நிம்மதி இல்லை. இது உண்மைதான். பொதுவாகவே ஏன் இவ்வளோ போல்டாக பேசியிருக்கேன், அதாவது ரொம்ப ஷார்ப்பாக பேசியிருக்கேன்னா, உங்களுக்கு நிம்மதி இல்லாததுக்கு காரணம் உங்களுடைய மனசு தான். அந்த மனசை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகங்கள்ல இருந்து நீங்கள் உங்கள் மனசை சரி பண்ணி உங்களுடைய நிம்மதியற்ற ஒரு நிலை, ஒரு நிறைவற்ற ஒரு நிலையை சரி செய்யணும்னா அது உங்களால் முடியும். அதுக்காக தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். சரி, விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு ஏன் இப்போ இந்த அளவுக்கு பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய நிலை அந்த மாதிரிங்க. சனி உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடமான கும்பராசியில் வலுவான அமைப்பிலிருந்து அவர் நிற்கின்ற அந்த அமைப்பும் கூட இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் ஒரு கெடுதலே அப்படின்னு சொல்லலாம். இதே விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்காது, அது குறைவு தான். ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு இப்போ இதனுடைய தாக்கம் மிகுதியாக இருக்கும். எப்படின்னா, இப்போது கேட்டைன்றது புதனுடைய நட்சத்திரம், சரிங்களா? புதன்றது அதீத புத்திசாலி, சுறுசுறுப்பு, எந்த ஒரு விஷயத்திலும் சாதுரியமாக செயல்படக்கூடியவர். ஆனால் சனின்றது அதற்கு நேர் எதிரான செயல்பாடுகள், தாமதம், மந்தத்தனம், யோசனை மிற்றது, ஒரு விதமான கடின உழைப்பாளின்னு சொல்லலாம் சனியை பொறுத்த அளவுக்கு. ஆனால் புதனை பொறுத்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க், எதையுமே புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடியவர். அப்போ நேர் எதிர் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தின் பார்வை விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. இப்போ விருச்சக ராசியில் இப்போ கேட்டை நட்சத்திரம் அப்படின்றது ஒரு இருபது, அதாவது ப இருபதுல ஒரு பதினெட்டு பாகையில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். ஒரு பதினெட்டு டிகிரியிலேருந்து முப்பது டிகிரி வரலும் இருக்குது. அப்படி எடுத்துக்கும் போது அதே கான்செப்ட் இப்போ கும்பராசிலையும் அந்த சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நேர் அந்த நேரத்தில் இருக்கிறதுனால அதனுடைய தன்மை இவர்களுக்கு மனதளவில் ஒரு நிறைவற்ற நிலை, ஏமாற்றம் கொடுப்பது, ஒரு விதமான கவலை கொடுப்பது, மனதில் பயம் ஏற்படுத்துவது, எதையாவது இழந்துருவோமா இல்லை இழந்ததை பற்றியே அதிகமாக கவலைப்படுறது, கடந்த காலகட்டத்தை நினைத்து அதீத வருத்தப்படுறது. அதாவது இவங்க கூட நல்லா பேசுகிறவங்க, நல்லா க்ளோஸ்டாக இருக்கிறவங்க கூடவே வந்து கோ கோவப்படுவாங்க. யாரெல்லாம் இவங்களை ரொம்ப முக்கியமாக அவங்க வந்து இவங்களை கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறது, அவங்க மனதை காயப்படுத்துறதுன்னு இந்த மாதிரியான செயல்பாடுகள் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரங்க கிட்ட இயல்பாக இருக்கும். அதை நினச்சி இவங்களே வருத்தப்படுவாங்க. என்ன தான் நம்ம கோவப்பட்டிருந்தாலும் அந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து கோவப்பட்டிருக்கக்கூடாது, அவங்க மனசை காயப்படுத்திட்டோன்னா அவங்கள பேசிட்டு அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்கக்கிட்ட மீண்டும் சாரி கேட்டுட்டோம்னு வச்சுக்கேன், நம்மளை ஒரு நம்மளை ஒரு சீப்பாக நினச்சிடுவாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம ப்ரெஸ்டீஜ் ரொம்ப முக்கியம், நம்ம கோவப்பட்டது கோவப்பட்டதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுலேயே அதை போட்டு புழங்கிக்கிட்டு குழப்பப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு நிலை தான். அதனால் இவங்களுடைய சுகம் இப்போ கெடுங்க. சுகம் கெடும்னா நிம்மதி சந்தோஷம் என்பது மிக குறைவாக இருக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்க மனசை வந்து ஒரு லேசாக வச்சுக்கணும். அதீதமாக யோசனை இல்லாமல் அதிகமாக அளவு கடந்த யோசனை, ஒரு விஷயத்தை பல ஆங்கிளில் யோசிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஒரு சின்ன செயல் அது எல்லாருக்குமே வெவ்வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்க பல மாதிரி யோசிச்சு பார்ப்பாங்க. நூறு மடங்கு அதை வேறு மாதிரி யோசிக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களும் கூட கூர்ந்து கவனிக்கிறதுனாலயே இவங்களுடைய மனக்குழப்பம் அதிகரிக்கும், மன நிம்மதி இழந்துருவாங்க. ஒருத்தவங்க இவங்களை சாதாரணமாக போகிற போக்கில் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. சொன்னவன் என்னவோ போயிட்டுருப்பான், அவன் வேலை அடுத்த வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அதையே நினச்சிட்டு அங்கேயே பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. அதுவே இவர்களுடைய செயல்களில் தடையை ஏற்படுத்தும். சில வேலைகளில் இவங்களுடைய செயல்களை சரியாக செய்ய முடியாத போகுது, என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செய்ய முடியல, எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, எனக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை அப்படின்ற மாதிரியும் கவலைப்படுவாங்க. உங்களுடைய முயற்சி அங்கே இருந்தால் தாங்க அதில் முன்னேற்றமே இருக்கும். நீங்கள் உங்களுடைய முயற்சியே நீங்கள் அங்கே சரியான பங்களிப்பில் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ சனி உங்களுக்குள்ள மந்தத்தன்மையை கொடுப்பார். யோசிப்பீங்க, நல்ல புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க, அறிவுபூர்வமாக யோசிப்பீங்க, எல்லா விதத்திலும் திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஆனால் அதை நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஒரு வேலையை நீங்கள் இப்போ செஞ்சால் மட்டும்தான் அது கரெக்டாக அங்கே பலன் தரும். அப்படின்னும் போது இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செய்யும் போது பலன் கிடைக்காது. புரியுதுங்களா? புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய அந்த தன்மை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் சனியின் தொடர்பு அதை லேட் ஆக்கிடும். அப்போ அதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல், உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீட்டை திறக்கிறீங்க, உள்ளே போக போகிறீங்க, லைட் சுவிட்ச் போட்டால் தான் வெ வெளிச்சம் வரும், ஒளி வரும். அப்போ நீங்கள் உள்ளே போயிட்டு சுவிட்சை போடணும். ஆனால் நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்கீங்க, சுவிட்சு போடாதவே போகிறீங்கன்னா எங்கே போய் இடிச்சுக்குவீங்களா? அதானே அந்த மாதிரியான ஒரு கணக்கு தான். அந்த சுவிட்சை நீங்கள் காலம் கடந்து போடுறதுனால பெரிய பயன் கிடையாது. அப்போது வந்து சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் உங்கள் மனசுக்கும் உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் சரியாக செய்யணும். ஒரு வேலையில் நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கிக்கணும், உங்களை கொஞ்சம் ஆக்டிவாக, புத்துணர்ச்சியாக, தன்னம்பிக்கையோடு உங்களுடைய செயலில் நீங்கள் முழு கவனம் செலுத்துங்க. சோம்பேறித்தனத்தை விலக்குங்க. சோம்பேறித்தனம்னு சொல்லிட முடியாது, நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். பட் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு மந்தத்தன்மை இருக்கும், எண்ணங்கள் சரியாக இருக்கும், திங்கிங் ரொம்ப குட்டாக இருக்கும். ஆனால் அந்த செயல்கள் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஒன்றிணைக்க பாருங்கள். நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, இந்த வேலையை இன்றைக்கி செய்யணும்னு நினைக்கிறீங்க, எப்பாடுபட்டாலும் எந்நேரமானாலும் மற்ற எந்த வேலை நின்னாலும் அதை முடிச்சாகணுன்ற ஒரு இலக்கோடு இருந்தீங்கன்னா இந்த சனியின் மந்தத்தன்மை விலகும். உங்கள் மனக்கவலை, மனக்குழப்பம், பயம், கவலை எல்லாமே தீருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரக்காரங்க இதை கொஞ்சம் பின்பற்றி பாருங்கள். இதனுடைய மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரும், ஒரு நல்ல சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குழப்பம், கவலை எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு விதத்தில் இது நன்மையும் கூட. ஏன்னா இப்போ அந்த சனியின் தொடர்பும் இந்த நட்சத்திரத்தின் நேர் எதிரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு சுகஸ்தானத்துலன்னு இருக்கிறதுனால இவங்களுடைய சுகம் கெடும். வண்டி வாகனம் பழுது வைக்கும், செலவு வைக்கும். இல்லை வண்டி வாகனத்தில் செல்லும்போது சிறிதளவு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா வந்து வீட்டை சீரமைப்பது, அதுக்கான செலவுகள் செய்வது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உங்களுடைய உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இல்லை தாயாரின் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி உங்களுடைய சுகம் கெடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நிம்மதி இழக்கிறதுக்கான செயல். அதாவது ஒரு சின்ன லாஜிக் புரிஞ்சுக்குங்க. இப்போ வண்டி வாகனம் செலவு வச்சு தான் உங்களுடைய மனம் கவலை பண்ணணும்லாம் கிடையாது. தாயார் உடல்நிலை சரியில்லை அதனால தான் நீங்கள் கவலை பண்ணணும்னு கிடையாது. வீடு கட்டுறீங்க இல்லை வீடு இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. உங்களுடைய மனசு கவலைப்படணும், அவ்வளோதான். அது ஏதேனும் ஒரு செயல் மூலமாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அதன் மூலம் ஒரு விரயத்தை கொடுத்து அதன் மூலமும் நீங்கள் கவலைப்படலாம். நீங்கள் எந்த விரயத்துக்கும் பயப்பட மாட்டீங்க, எவ்வளோ செலவானாலும் பார்த்துக்கலான்ற தைரியத்தோடு இருக்கக்கூடிய நபர்னால் உங்களுடைய முயற்சிகளில் தடையை கொடுக்கும், உங்களுடைய செயல்களில் தடையை கொடுக்கும். நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கும் கவலைப்படுற ஒரு நபர்னு வச்சுங்களேன், உங்களுடைய முயற்சிகள் நல்லாயிருக்கும், உங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை உங்கள் தாயாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை வீட்டில் ஏதாவது பழுதுகள், வீட்டு பழுது நீக்கிறது, வீட்டை புதுப்பிக்கிறதுன்னு செலவுகள் ஆகிறதுன்னு உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயத்தில் விரயத்தை கொடுக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு சிறிதளவு கவலையை அது கொடுத்தே ஆகணுன்ற ஒரு நிலையில் இருக்கிறதுனால சிலர் அதை கடந்து வந்திருப்பாங்க, கடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இனி நல்லதே கூட நடக்கலாம். அவங்களுக்கு ஒரு அளவுக்கு சார் அந்த கஷ்டம்லாம் எனக்கு இருந்தது, இப்போ கொஞ்சம் மீண்டு வர மாதிரி ஒரு நல்ல நிலை, சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது எனக்குள்ளே ஏறிட்டுருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களாம் மனசையும் செயலையும் ஒன்றிணைத்து தன்னம்பிக்கையோடு எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக போங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் அங்கே ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு மழை போல் வந்தாலும் அது பனி போல் அகலணும்னா உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு கூட இருக்கணுங்க. கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.